Hi friends, welcome to THARA'S KITCHEN. இன்னைக்கு முட்டை கத்திரிக்காய் குழம்பு செய்ய போறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் 75 ml நல்லெண்ணெய், 1/4 கிலோ பெரிய வெங்காயம், 3 தக்காளி, அரை நெல்லிக்காய் அளவு புளி, 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் வெந்தயத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். கத்திரிக்காய் 4 கீத்தா நறுக்கி முழுசா அரிசி கழுவுன தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். எந்த காயும் நம்ம அரிசி கழுவுன தண்ணியில போட்டோம்னா அது நிறம் மாறாம இருக்கும். இவை அரைக்க தேவையான பொருட்கள்: அரை மூடி தேங்காய், 5 மிளகாய் வத்தல், 2 ஸ்பூன் ஜீரகம். கத்திரிக்காயை வதக்கும் போது எடுத்துக்குவோம். அது வரைக்கும் அரிசி கழுவுன தண்ணியிலே இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், வானலியில் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. மொதல் இப்போ வெங்காயம் வதக்கிக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நறுக்கி வச்ச தக்காளியை போட்டு நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காயை நல்லா வதக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு. கத்திரிக்காய் நல்லா வேகட்டும், தட்டை வச்சு மூடிடுவோம். அது வரைக்கும் இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிடுவோம். எடுத்து வச்ச பொடியையும் சேர்த்துருவோம். 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி கத்திரிக்காயை வேக விடுவோம். கத்திரிக்காய் வேகிற டயத்தில் மசாலாவை நைஸாக அரைச்சாச்சு. கத்திரிக்காய் நல்லா வெந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்போ அரைச்சி வச்ச விழுதை ஆட் பண்ணிக்குவோம். அரைச்சி வச்ச விழுதை ஆட் பண்ணிட்டு மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சாச்சு. லோ ஃப்ளேமில் ஒரு 2 கொதி வந்த பிறகு நம்ம இறக்கிட்டோம்னா முட்டை கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
அட் லாஸ்ட் எங்கள் ஏரியா பஞ்சக்கா ஸ்டைலில் முட்டை கத்திரிக்காய் குழம்பு செஞ்சாச்சு. வெந்தயத்தூள் பிடிக்காதவங்க அரை டீஸ்பூன் மட்டும் போட்டு செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you so much.